Welcome back to Venkat95 views. Hello, hi, வணக்கம் மக்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா Bigg Boss live அப்டேட்டில் மறுபடியும் பயங்கர டாஸ்க் வைக்கிறாருங்க Bigg Boss. அதாவது வேறு யாரையும் அவளை நீயே அனாந்து காரி துப்பிக்கோ அப்படின்றது தான் அர்த்தங்க. உண்மையாக சொல்லணும்னா அப்படி தாங்க நடந்தது.
ஆமாங்க. இது இன்னைக்கு பார்க்கறது ரொம்ப இன்ட்ரஸ்டிங்கா இருந்தது. அவ்ளோ கோவம் இருக்கு. நமக்கே அவ்ளோ கோவம் இருக்குன்னா, ஒரு நிகழ்ச்சிய நடத்துறவருக்கு எவ்ளோ கோவம் இருக்கும். எவ்ளோ ஒரு எதிர்பார்ப்போட இத்தன பேருக்கும் பேமெண்ட் பேசி, மக்களையும் மகிழ்விக்கணும். மக்களுக்கும் அவங்க ப்ராமிஸ் பண்ணதுனால தான் ஒரு ஒரு சீசனா அவங்க பண்ணிட்டு வராங்க. அது ஃபெயிலியர்ன்னு ஆகும்போது அப்போ அத இது பண்றவங்களுக்கு, அத அரேஞ்ச் பண்றவங்களுக்கு எவ்ளோ கஷ்டமா இருக்கும்ன்றது, பிக் பாஸோட அந்த இன்னைக்கு பேசின அந்த கடுமையான சொற்கள் தான்.
அந்த குமுறலை நாங்கள் பார்த்தோங்க.
ஆமா. அது அப்படியே வெளிப்படுத்துச்சுங்க. எல்லாருக்குமே ரொம்ப ஷேமா ஒரு மாதிரி அசிங்கமா ஆயிடுச்சு அவங்களுக்கே. ஆனாலும் நான் அவன் இல்லைன்ற கதையா தான் திரும்பவும் லாஸ்ட்ல பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா Bigg Boss சொன்னாங்க, நீங்க ஃபுல் பொட்டன்ஷியல் போட்டு இது வரைக்குமே பிக் பாஸ்க்குள்ள யாரெல்லாம் பண்ணீங்க, உங்களோட எஃபர்ட் போட்டு ஒரு வியூகத்தை அமைச்சு இந்த பிக் பாஸை வந்து நல்ல இதுவா கொண்டு வந்தீங்க.
ஒரு டாஸ்க் இது. இவ்வளவு நாள் வந்து நான் வந்து நல்லா தான் விளையாடினேன், நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறேன், எல்லாத்துலேயும் நல்லா இறங்கி வேலை செய்கிறேன், உண்மையாக இருக்கிறேன், நான் இருப்பேன்னு நிறைய பேர் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி யார் உண்மையாக விளையாடுனீங்க, நல்லா உங்களுக்கே உங்கள் மனசாட்சி உங்களை கேட்டு.
ஆமா. அதாவது அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, ரியாலிட்டியா இருக்கணும். ஒரு ஒரு சீசனும் இத்தனை சீசனும் பாத்தீங்க, இத்தனை சீசன்ல இல்லாதது இந்த சீசன் தான் பெஸ்ட்ன்னு சொல்ற அளவுக்கு யாரெல்லாம் நடந்துக்கிட்டீங்க இப்படின்னு இவ்ளோ விளக்கம் தராருங்க.
இல்லை, அவர் அது வேறு சொன்னாருங்க. 1 சீசன்லேருந்து 1 2 3 4 5 6 7 8 போயிட்டாரு.
அப்ப அவருக்கு எவ்வளவு கோவம் இருந்திருக்கும் பாருங்க.
அது எதுக்காக அதை ஓடி சொல்லி காமிச்சாருன்னா, அதாவது இப்போ ஃபஸ்ட்டு சீசனை விட தேர்டு பெஸ்ட்டாக இருந்ததுப்பா, தேர்டை விட ஃபோர்த்து பெஸ்ட்டாக இருந்ததுப்பா, இந்த மாதிரி வந்து மக்கள் பேசிகிட்டு இருந்தாங்க.
ஆனா அப்படின்னு நீங்க யாருமே சொல்லலன்னு சொல்லிட்டாரு.
ஆனால் ஆமாம், இந்த 9வது சீசனை பற்றி வெளியே சொல்லலை. அதுவும் நம்மளாகிய மக்கள், நம்ம ரிவ்யூவர் யாருமே சொல்லலைல்ல, எல்லாமே கழுவி கழுவி தானே ஊற்றணும்.
ஆமா.
அதை தான் வந்து அவர் வெளிப்படையாக சொல்கிறாரு, இதுவரையும் யாருமே பண்ணலை,
சரி, அவங்களே வந்து செல்ஃப் ஓட்டிங் போட்டு என்ன பண்ணிட்டாரு, நீங்களே உட்காருங்க லெஃப்ட் ரைட் அப்படின்னு சொல்லிட்டாருங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு குரூப் உட்காந்தது. ஃபர்ஸ்ட் எஃப்ஜே, அப்புறம் வந்து சபரி, திவாகரும் அந்த பக்கம் உட்காந்துட்டார். திவாகர் ஏன் அங்கே போனாருன்னு தெரியல. அவர் நல்லா தான் பெர்ஃபார்ம் பண்றாரு, கேட்குறாரு, அது ஒரு வியூகம் அமைக்கிறாரு. இந்த பக்கம் இருந்து ஒரு வியூகம் பண்றாரு. திரும்பவும் அடுத்த ஒரு வீக் பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் சைடு போய் அவர் ஒரு தனிப்பட்ட ஒரு ஸ்ட்ராட்டஜி ஏதோ ஒன்று போடுறாருங்க. அவர் ஏன் இந்த பக்கம் போய் உட்கார்ந்தாரு அப்படின்றது தெரியல.
தெரியல. அதேமாதிரி வியானாவும் தெரியல.
ஒருவேளை அவரோட புரிதல் என்னவா இருந்திருக்கும், இந்த வீக்ல எல்லாம் டாஸ்க்லாம் அவர் ஒழுங்கா பண்ணாததுனால அப்படி நினைச்சிட்டாரோ.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வியானாவும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஆனால் வந்து அவங்களும் ஏன் யோசித்து இந்த பக்கம் உட்காந்தாங்கன்னு நமக்கு தெரியல. அவங்கள இதுவும் ஒரு ஸ்ட்ராட்டஜியாக தான் இருக்கலாம்.
அதுக்கான விளக்கம் அவங்க கொடுத்தாங்க. என்ன கொடுத்தாங்க அப்புறமா Bigg Boss கேட்கும் போது அவங்க சொல்றாங்க, இல்ல நான் இந்த வீக் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் கொஞ்சமா, ஏன்னா இந்த ரெண்டு டாஸ்க்ல வந்து அவங்க போல்டா பேசுனாங்க.
ம்
சரியா உள்ள வந்து விளையாடல, இந்த இன்னொரு குதிரை மேல சவாரி செய்யறவங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த களவாணி கனி குழுவை வந்து அடையாளப்படுத்தி வெளியில அடிச்சாங்க பாருங்க. அப்பதான் அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் வெளியில வந்தது.
ஆமாம், இல்லை இப்போ தான் அவளுக்கே போய் எனக்கே வந்து புரிதல் இருக்குன்ற மாதிரி சொன்னாங்க. இதில் என்ன முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த ரம்யாலாம் இருக்காங்க பாருங்க. இந்த ரம்யாலாம் ஒன்றுமே பண்ணலங்க. ஆனால் அந்த பக்கம் உட்காந்து பார்த்தீங்கன்னா, நாங்களாம் நல்லா பர்ஃபார்ம் பண்ண இடத்துல யார் உட்காந்துருக்காங்கன்னா பார்வதி உட்காந்துட்டு இருக்கிறாங்க. நம்ம கானா வினோத் உட்காந்துருக்காப்புல.
வினோத்.
ஆனால் விக்ரமும் உட்காந்துருந்தார். அதான் எல்லாருக்கும் சங்கடமாக போச்சு.
ஆமா, கானா வினோத் கூட ஏதோ ஒண்ணு பண்றாருங்க எல்லாருக்குள்ளவும்.
ஆமாம்,
ஆனா அவர் வந்து டீலக்ஸ் ரூம்ல இருந்தா கூட கணியன் குரூப்பை வந்து ஒரு சில நேரத்துல அவங்களுக்கு சப்போர்ட் பண்றாரு. ஆனா மறைமுகமா இன்டைரக்டா அவங்கள தாக்கி பேசுறாரு. அதுவும் ஒரு ஸ்ட்ராட்டஜி தான். ஏன்னா ஸ்ட்ரெயிட்டா பேச முடியாது. ஒரு டீம் அப்பா உள்ள டீமா இருக்கிறப்ப அவங்கள பகச்சுக்கிட்டு அவரால் இருக்க முடியாது. அதனால என்ன பண்றாரு, ஒரு ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்றாரு. ஏன்னா ஃபர்ஸ்ட் செகண்ட் வீக்ல பார்வதியோட இருந்தாரு. இப்போ பாத்தீங்கன்னா கணியன் குரூப்போட இருக்கிறாரு. அது அவர் ஒரு ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணா அவர் அந்த பக்கம் உட்கார்றதுல ஒரு நியாயம். ஆனா விக்கல்ஸ் விக்ரம் எதுக்கு அந்த பக்கம் உட்கார்ந்துருந்தாருன்னு தெரியல.
அது வந்து இது எதிர்க்க உட்காந்து கேள்வியே கேட்டாங்க.
ஏன் நீங்க சொல்லலாம், ஐயோ விக்கல்ஸ் விக்ரம்லாம் நல்ல வெளியில இருக்கிற டேலண்ட் ஷோ காட்டுறதுக்கு இது ஒன்றும் ஆனுவல் ப்ரோக்ராம் இந்த செலிப்ரேஷன்லாம் காட்டுவாங்களேங்க, அது கிடையாது Bigg Boss. பிக் பாஸ்ன்றது கேமு. தன்னோட கேப்பபிள் என்ன, ஒரு இடத்துல வந்து ஒரு நியாயமா இருக்குது, ஒரு அநியாயமா இருக்குது, அந்த இடத்துல பேசணும், அவங்களோட தட்டி கேட்கணும், அவங்களோட நடத்தை வந்து நடக்கிறது வந்து மற்றவங்களுக்கு சுவாரஸ்யமா இருக்கணும்.
எங்கே தட்டி கேட்கணுமோ தட்டி கேட்கணும், எங்கே தட்டி கொடுக்கணுமோ அங்கே தட்டி கொடுக்கணும். எதுவுமே பண்ணாமல்
மற்றவங்களும் வந்து இவங்க கரெக்டுன்னு சொல்ற அளவுக்கு அவங்களோட என்ன சொல்றது கேரக்டர் அந்த இடத்துல வந்து பரிணமிக்கணும். ஆனா விக்கல்ஸ் விக்ரம் அது மாதிரிலாம் பண்ணல. வெளியில இருக்கிற டேலண்ட் ஷோவே கொண்டு வந்து உள்ள போடுறாரு. அதை நாங்க சொல்லலைங்க, பிக் பாஸே தான் சொல்ல. உடனே கமெண்ட்ஸ்ல வேற யாராவது ஏதாவது கேட்டுற போறீங்க. அதை பிக் பாஸே தான் சொல்றாரு. இங்க வந்து ஒரு அங்கம் தான் டேலண்ட்டை காட்டுறது, உங்களுடைய தனித்திறமைகள் என்னென்ன அதெல்லாம் காட்டுறது ஒரு அங்கம். அது கிடையாது Bigg Boss ஷோ. இது வந்து ஒரு வியூகம் அமைச்சு,
இல்லை. இதை தான் வந்து என்ன சொன்னார், ஒவ்வொரு டாஸ்க்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க பிக் பாஸை, அதில் ஒரு டாஸ்க்குனா எவ்வளோ வெறித்தனமாக உண்மையாக விளையாடுவாங்க. நீங்கள் இதெல்லாம் விட்டு கொடுத்து டிப்ளமேட்டிக்காக விளையாடிட்டு இருக்கீங்க.
ஆமா நடுநிலை இங்க தேவைப்படல அப்படின்னு சொல்றாரு.
தேவை கிடையாது.
உண்மைதாங்க. நடுநிலையா அங்க பேசுறதுக்கு என்னங்க இருக்கு அவசியம்? அங்க வந்து ஒண்ணு இந்த பக்கம் இருக்கணும். அதான் ஒண்ணு நல்லவனா இரு, ஒண்ணு கெட்டவனா இரு. உன்னோட கெட்டவனா இருக்கிறதுலயும் ஒரு நியாயம் இருக்கும் பாத்தீங்களா, நல்லவனா இருக்கிறதுல ஒரு நியாயம் இருக்கும்ல, அதை தான் கேட்கிறாரு அவர். ஆனா இங்க வந்து டிப்ளமேட்டிக்கா நடுநிலையா நான் இந்த பக்கமும் அவங்கள கஷ்டப்படுத்திடக்கூடாது, அந்த பக்கமும் கஷ்டப்படுத்திடக்கூடாதுன்னா பிக் பாஸ்க்கே வரக்கூடாது.
அது நீ பிக் பாஸ்க்கே வரக்கூடாது.
அதை தான் அவரும் சொல்லிட்டாரு. ஏன்னா இப்போ இவங்களை கஷ்டப்படுத்திடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணா அவங்க அங்க உள்ள தப்பு பண்றாங்க, அவங்கள தட்டி கேட்கணும். ஆனா விக்கல்ஸ் விக்ரம் அப்படி பண்ணல. நேத்தும் இன்னைக்கும் கூட டாஸ்க்ல எல்லாம் வந்து கனியன் குரூப்புக்கு தான் அவர் சப்போர்ட் பண்றாரு. அதை தான் வந்து இன்டைரக்டா
அதனால வந்து அவர் பேர் சொம்பு தூக்கினே வச்சுக்கிறாங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா கெமி இருந்தாங்க. ஸோ இந்த சைடில் உட்காந்துருந்தவங்க கெமி, வினோத், அப்புறம் பார்வதி, அப்புறம் பார்த்தீங்கன்னா விக்கல்ஸ் விக்ரம்.
ஆக்சுவலி
இவங்க 4 பேர் தான் இந்த இடத்துல உட்காந்தாங்க. அதாவது இவங்க ஃபுல் பொட்டன்ஷியல் போட்டு அப்படியே வந்து பிக் பாஸையே வந்து ஒரு ஆஹா சீசன் 9 சூப்பர்பாக நடக்குது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இவங்க 4 பேர் நடந்துக்கிறதா சொல்கிறாங்க. ஒருத்தரை வேணால் நம்ம அதில் வந்து சொல்லலாம். ஒருத்தர் 2 பேர், பார்வதியும் வினோத்தையும் சொல்லலாம்.
வினோத்தையும் சொல்லலாம்.
அவங்க 2 பேர் அந்த இடத்துல இருக்கிறது.
அதே மாதிரி ஆப்போனண்ட்ல உட்காந்தாங்க பாரு, வியானாவை கூப்பிடலாம், நம்ம திவாகரையும் கூப்பிடலாங்க.
ஆமாம், வியானா, திவாகர், கம்ருதீன் கூட ஏதோ பண்றாரு. உள்ள இருக்கிறவங்களே ஒத்துக்கிறாங்க, கம்ருதீன் ஏதோ பண்றீங்க, நல்லா இருக்கு, உங்களோட ஸ்போர்ட்டிவ் நல்லா இருக்குது, ஆனா வந்து எங்கேயோ ஒரு இடத்துல வந்து நீங்க லூஸ் பண்ணிடுறீங்கன்றத அவங்களோட டீம்மேட்ஸே சொல்றாங்க.
ஆமாம் ஆமாம்.
அதனால கம்ருதீனும் இந்த பக்கம் வரலாம், ஏன்னா அவரோட ஸ்ட்ராட்டஜி வேற மாதிரி இருக்குது. ஆனா இந்த அரோரா இவங்கெல்லாம் என்னத்தை பண்றாங்கன்னு ஒண்ணுமே புரியல.
இல்லை, பிக் பாஸே மறுபடியும் மறுபடியும் கூப்பிட்டு கேட்குறாரு. இந்த பிக் பாஸ் என்ன சொல்கிறது, அரோராலாம் இனி இருக்கிறதே தெரியல. அதே மாதிரி அந்த ரம்யா ஜோ, அப்போ நீ உட்காருமா, ஏன் இந்த பக்கம் இருந்த ரம்யா அதுக்கே மனசு பொறுக்காமல் மறுபடியும் அந்த பக்கம் போய் உட்காந்துச்சு.
திரும்பியும் நான் ஃபுல் பொட்டென்ஷியல் போடுறேன் தான் பிக் பாஸ், அதனால நான் அந்த பக்கம் வந்து உட்காடுறேன், நீ உட்காரு அப்படின்னு சொல்லிட்டாரு. ஏன்னா அவன் என்ன பண்றா, நைட்ல பாத்தீங்கன்னா சபரியோடவும் எஃப்ஜேவோடும் தான் இருக்கிறா.
மிட் நைட் மசாலாவனா நம்ம வச்சுக்கலாம் ரம்யா ஜோவை.
ஆமா, காலையிலலாம் கால் வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சாப்பிட்டுட்டு அவ பாட்டுக்கு உள்ள போயிடுவா. அவன் ஒண்ணுமே செய்யறதில்ல. எஃப்ஜேக்கு அவனுக்கா உறுத்தி அவனே போய் உட்காந்துக்கிட்டான். அவன் எதுவுமே பண்ணலை. இப்போ எப்போ பார்த்தாலும் தூங்கிட்டே தான் இருக்கான். அதை தான் நேற்று திவாகர் சொன்னார், இவர் எப்போ பார்த்தாலும் நம்ம கோழி மாதிரி அங்கே பெட்ஷீட்குள்ளே படுத்து தூங்கிட்டு இருக்கிறாருன்றதை திவாகர் அழகாக சூப்பராக சொல்லியிருப்பாரு.
சிக்கு கோழி மாதிரி தூங்கிட்டு இருப்பான்னு
ஸோ மற்றவங்கெல்லாம் இப்படி தான் இருக்கிறாங்க. இதில் இன்னொன்று என்னன்னா, சபரி வந்து ஒரு மமதையோடு இருந்தார். ஸோ மீடியா பர்சன் ரொம்ப நம்மளுக்கு எல்லாரும் தெரியும், என்னோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் வேற உள்ள, அவரோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் உள்ளே வந்ததுலேருந்து கொஞ்சம் இன்னும் ரொம்ப ஆட்டிடியூட் காட்டிட்டு இருந்தார். அவரை வந்து 2-3 தடவை நோஸ் கட் பண்ணுறாருங்க பிக் பாஸ். ஆனால் கூட அந்த களவாணி கனி அண்டு சபரி குரூப்புக்கு கொஞ்சம் கூட உரைக்கவே இல்லைன்னு தான் நம்ம சொல்ல முடியும். இன்றைக்கும் வந்து பிக் பாஸ் வந்து சபரியை வந்து உங்கள் வழி தனி வழியாக இருக்கலாம், ஆனால் என் வழி உங்கள் வழி ஆகாது, உட்காருங்க நீங்கள் அப்படின்னு சொன்னதையும் அவருக்கு ரொம்ப என்ன சொல்ல அது.
அசிங்கம். ஒரு வாட்டி நேற்று வந்து கனியை அந்த களவாணி கனியை சொன்னார், இன்றைக்கி வந்து சபரியை சொல்லிட்டாரு.
ஆமாம் ஆமாம்,
அதுக்கப்புறம் இன்னொன்று என்ன, ரம்யா ஜோ அவ வந்து என்ன பேசுகிறாங்க, பார்வதி வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணலையாம்.
நான் வந்து டேலண்ட் எல்லாம் காட்டுனேன். அவர் சொன்னதே பாருங்க, அந்த ரம்யா வந்து புரியவே இல்லை, புரிஞ்சிக்கவே இல்லை. டேலண்ட் எல்லாம் காட்டினா உன்னோட டேலண்ட் இங்கே கேட்கல, நீங்கள் என்ன விளையாடி, ஓப்பனாக சொல்ல போனால் நீ என்னம்மா விளையாடிட்டு இருந்த, உன் டேலண்ட் என்ன, உன் டேலண்ட் என்ன? அந்த தெருக்கூத்து நடத்துறதுக்கோ இல்லை டிஸ்கோ டான்ஸ் பண்ணுறதுக்கோ இல்லை வேற டான்ஸ் பண்ணுறதுக்கோ பரதநாட்டியம் பண்ணுறதுக்கோ அங்கே வேலை கிடையாது, அங்கே வேலை கிடையாது. அது கேம் ஷோ. உன்னோட கேம் என்ன, உன்னோட ஸ்ட்ராட்டஜி என்ன, அதை தான் அவர் தெளிவாக சொல்லியும் அவ எழுந்து நான் என்னோட டேலண்ட்டை காட்டி இருக்கிறேன் அப்படின்னு சொன்னதையும் அவருக்கு கோபம் தான் வருது. உட்காருமா அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இது மாதிரி தான் ஒவ்வொரு.
இல்லை, இதில் வேற இல்லை இதில் எதுக்காக இதை சொல்ல வரேன்னா, பார்வதியை வந்து பார்வதி நீ என்னோட மோதி இருக்கலாம், நீ வந்து அவ்வளோ தைரியம் ஏதோ ஒன்று சொன்னான்.
ஆமாம் ஆமாம், ரம்யா வந்து பார்வதியை பார்த்துட்டு, பார்வதி உனக்கு வந்து பொட்டென்ஷியல்லாம் இருக்கு, நீ வந்து என்னோட நீ மோதி என்னையே நீ வின் பண்ணலாம் அப்படின்னு சொன்னது எல்லாருக்குமே சிரிப்பு தாங்க வந்தது. இந்த இடத்துல யார் யாரெல்லாம் சிரிச்சிங்க, யார் யாரெல்லாம் வந்து உங்களோட ஃபீலிங்ஸ் என்னவா இருந்ததுன்றத.
கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க.
ஆமாங்க. அடுத்தது அவ உட்காந்துட்டா. ஏன்னா இதை விட வெளிப்படையா Bigg Boss எப்படி சொல்ல முடியும்?
இனிமேல் பெருமை தான் இருக்கணும்.
அப்படி சொல்லிட்டாருன்னா அங்கே கேமே விளையாடுறதுக்கு முடியாது. அப்போ அவங்களோட இண்டிவிஜுவல் என்ன? ஒண்ணுமே இல்லைல்ல. அப்போ Bigg Boss அவரே சொல்றாரு, உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப் நானே சொல்லி கொடுக்குற மாதிரி இருக்குது, இதுக்கு மேல நான் பொறுமையா இருக்க மாட்டேன், இது வந்து என்னோட ரெக்வஸ்ட்டோ அது மாதிரிலாம் இல்லை, இது என்னோட டிமாண்ட்.
டிமாண்ட் அப்படின்னாரு.
அப்போ அது இன்னும் அசிங்கமாயிடுச்சுங்க இந்த குரூப்க்கு. இதையும் மீறி எல்லாருமே எழுந்து போயிட்டாங்க. அப்புறம் ப்ராமிஸ் பண்ண வைக்கிறாரு. ப்ராமிஸ் பண்ணிட்டு எல்லாருமே எழுந்து போயிட்டாங்க. எழுந்து போயிட்டு கனி திரும்பவும் வந்து பார்வதியை தான் பத்தி பேசுறாங்க. பார்வதி வந்து சமைக்கல, அங்க உள்ள வரல கிச்சனுக்குள்ள. அம்மா உனக்கு கனி உனக்கு புரியுதா இல்ல புரியாத மாதிரி நீ நடிக்கிறியா? நீ நல்லவ வேஷம் போடுறத நிறுத்து ஃபர்ஸ்ட். நீ என்ன பண்ணணும், உன்னோட கேம் என்ன அதை காட்டு கனி, நீ வந்து நல்லவ வேஷம் போடாத அப்படின்றத தான் நம்ம வந்து கனிக்கு வந்து இந்த இதுல சொல்றோம்.
இப்போ இல்லை, கனியால் தான் இந்த இவ்வளோ பிரச்சனையை அந்த டீம் ஃபார்ம் பண்ணதே கனியால் தான்.
ஆமா
நல்லா விழாத உடனே கெடுத்து விட்டுட்டேன்.
ஆமா, ஏன் இவருக்கு இவ்வளோ கோவம் வந்து இந்த டாஸ்கே கொண்டு வந்தாருன்னா, இவங்க ஒரு ஒரு டாஸ்க்லையும் திவாகர் பார்வதி திவாகர் பார்வதின்னு
சரி, நமக்கே வெறுப்பாகுதேப்பா.
வேர்ஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் சொல்ற போனா அவங்க ரெண்டு பேரையே தான் அடையாளப்படுத்தி காட்டுறீங்க. இதனால தான் அவருக்கு கோவம் வந்து இப்போ அவர் இன்டைரக்டா கேம் எப்படி விளையாடி இருக்கார் பாருங்க. அப்போ இந்த பக்கம் வந்து உக்காந்தவங்க, அவரோட லெஃப்ட் சைடு உக்காந்தவங்க எல்லாருமே யாருன்னா சரியா பெர்ஃபார்ம் பண்ணாதவங்க, வேர்ஸ்ட் பர்ஃபார்மர் அடிப்படையில தான் களவாணி கனி என் சபரி எஃப்ஜே குழுக்கள் உட்கார்ந்துருந்தது, குழு உட்கார்ந்துருந்தது. அது அவங்களுக்கு அசிங்கம். வெளியில வந்து பார்த்தாங்கன்னா தான் தெரியும் அவங்க என்ன மாதிரி.
இதுலேயே சுபிக்ஷாவும் அப்படிதான்.
ஆமா, சுபிக்ஷா ஒன்னாம் நம்பர் என்ன சொல்றதுங்க, அது பயங்கரமான முதுகுல குத்துற பொண்ணு தான் அது. அது விளையாடவே இல்லை.
அது வந்து நம்பி கழுத்து இருக்கும்.
ஆமா, அது விளையாடவே இல்லை. அந்த பொண்ணுக்கு ரொம்ப பொறாமை இருக்குது. பெஸ்ட் ஃப்ரெண்டு மாதிரி இருந்துகிட்டே வியானா முதுகுலயே அவ குத்துறா. ஆனா வியானாக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அவ தெரிஞ்சு சுதாரிச்சுக்கிட்டா வியானா வந்து முன்னாடி வரலாம். இல்லைன்னா அவளை தள்ளி விட்டு அவ மேல ஏறி சவாரி பண்ணுவா சுபிக்ஷா.
அதே மாதிரிங்க அந்த கலையரசன்லாம் ஒன்றுமே பண்ணலங்க. அந்த துஷால எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரிலங்க. அவன் வளர்ந்து கேட்டவன் தாங்க சொல்லணும். ஒன்றுமே பண்ணலங்க. எப்படி எதுக்கு ஒன்று செலக்ட் பண்ணாங்கன்னு தெரியல.
அவன் வந்து ஒரு ஷோகேஸ் பீஸ் மாதிரி இருக்கான் உள்ள.
ஆமாம், அதுவும் ஒன்றும் கிடையாது. அரோராலாம் ஒன்றும் கிடையாது. கூப்பிட்டு அதாவது என்னெல்லாம் கேட்க முடியுமோ கேட்டாச்சுங்க. இனிமேல் வந்து இதுங்களுக்கு புத்தி தெரிஞ்சு ஒழுங்காக விளையாடினா, தனியாக இண்டிவிஜுவலாக விளையாடினா எதனா பர்ஃபார்ம் பண்ணலாம்.
அடுத்தது முக்கியமா பிரவீன் பத்தி சொல்லியே ஆகணும். பிரவீன் யாருன்னு அவரை புரிஞ்சிக்கவே முடியல. அவர் என்ன பண்றாருன்னே தெரியல. என்னமோ ஒரு ஸ்ட்ரிக்ட் ஆபீசர் மாதிரி அவரோட ஃபேஸ் எல்லாமே மாத்திக்கிறாரே தவிர பர்ஃபார்மன்ஸ் எதுவுமே வெளியில வரல.
ஆமாம், அதாவது நாங்கள் சின்ன வயசுல வந்து நம்மலாம் கேம் விளையாடுவோம். இந்த பாம்பர் மேன் ஒன்று விளையாடுவாங்க. சும்மா ஒரு மாதிரி சவுண்டு கேட்கும், டுவாயிங் டுவாயிங்னு பாம்பு வச்சு பாம்பு வச்சு விடுவான். இது இப்போ பிரவீன் கதையை பார்த்தீங்கன்னா அவரே பாம்பு வச்சு அவரே மாட்டிக்கிறாருங்க. அப்படி தாங்க சொல்லணும். ஆக
ஆமா, ஏன்னா அவரோட கேப்டன்சில கூட கனி தான் வந்து கேப்டன் மாதிரி பிஹேவ் பண்ணாங்க. அதை அவர் பார்த்துட்டு அமைதியா உட்கார்ந்து தான் இருக்கிறாரு. ஸோ அவரும் வந்து சும்மா தான் இருக்கிறாரு. அவர் ஒண்ணுமே இங்க வியூகம் அமைச்சு எந்த இதுவுமே பண்ணல. யாராவது பார்வதி போன்ற ஆட்கள், பார்வதியோ திவாகரோ கம்ருதீனோ யாராவது வியூகம் அமைச்சு ஒரு கேள்வி எழுப்பி சண்டையா வர்றப்ப இவர் வந்து நடுவுல வந்து என்ன பண்றாரு, சமரசம் பேசி நீங்க போங்க, நீங்க பேசுறது தப்பு அப்படின்னு சொல்லி விட்டுடுறாரு.
ஸோ இப்படி தான் ஒரு வழியாக போயிருக்குங்க. இதுதான் வந்து நீங்கள் வந்து இப்போ எபிசோடில் பார்ப்பீங்க. ஏன்னா இதுக்கு மேலே நம்ம உண்மையிலேயே நல்லா விளையாடணும், நல்லா பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
இல்லைன்னா Bigg Boss அடித்து விரட்டப்படுவார்களா?
ஆமாம், அப்படி தாங்க இருக்குது. ஆனால் இப்போ வைல்டு கார்டு உள்ளே வந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஆட்டம் வந்து சூடு பிடிக்குன்றதை நாங்கள் நம்புகிறோம். நீங்களும் அதே மாதிரி நம்புவீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Thank you.